ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 29/1/1977. அவ்யக்த பாப்தாதா மதுபன். மதுபனின் மகிமை மதுபன் நிவாசிகளோடு. அனைவரும் எப்பொழுதும் குஷியாக இருக்கிறீர்கள் தான் இல்லையா அப்படின்னு மதுபனிவாசிகள்கிட்ட கேட்குறாங்க பாப்தாதா. யார் மூன்று காலங்களின் ரகசியத்தை தெரிந்து கொண்டாங்க அப்படின்னா திருப்தியாக ஆகிட்டாங்க இல்லையா? எப்பொழுதாவது யாராவது கோபப்படுறாங்க அப்படின்னா நாடகத்தினுடைய ரகசியத்தை மறந்துடுறாங்க. யார் எப்பொழுதும் நாடகத்தினுடைய ரகசியத்தை மற்றும் மூன்று காலங்களையும் தெரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க திருப்தியாக இருப்பாங்க இல்லையா? கோபப்படுவதற்கான காரணம் ரகசியத்தை தெரியாதது தான். மூன்று காலங்களினுடைய ஞானம் தெரிந்தவராக ஆகிறவங்கள தான் திரிகால தரிசி அப்படின்னு சொல்கிறது. அவங்க எப்பொழுதும் திருப்தியாக மற்றும் குஷியாக இருக்கிறாங்க. மதுபன் நிவாசி அப்படின்னா எப்போதும் குஷி மற்றும் திருப்தியாக இருக்கிறவங்க. மற்றவங்களோடு கோபப்படுவது அப்படின்னா தன்னை ரகசியம் தெரிந்த நிலையிலிருந்து கீழே கொண்டு வருவது. இருக்கையை விட்டு கீழே வரீங்க அப்படின்னா அப்போ கோபப்படுறீங்க. திரிகால தரிசி அப்படின்னா ஞானம் நிறைந்ததனுடைய நிலை ஒரு இருக்கை ஆகும், மிக உயர்ந்தது அது. எப்போ இந்த இருக்கையை விட்டுட்டு கீழே வரீங்களோ அப்போ கோபப்படுறீங்க. எப்படி ஸ்தானமோ அப்படி ஸ்திதி இருக்கணும். மதுபனை சொர்க்க பூமி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? மதுபன் சொர்க்கத்தின் மாடல் அப்படின்னு ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா சொர்க்கத்தில் மாயா வருதா? மாயா அப்படின்னா என்ன அப்படிங்கிற அறியாத நிலை இருக்கணும். சொர்க்கத்தில் மாயாவினுடைய ஞானம் இருக்கிறது கிடையாது. இந்த பூமியை சாதாரணம் அப்படின்னு நினைக்கிறதுனால மாயா வருது. மதுபன் வரதான பூமியை சாதாரண ஸ்தானம் அப்படின்னு நினைக்காதீங்க. மதுபனினுடைய நினைவு கூட சக்தியை கொண்டு வருது. மதுபனில் இருக்கிறவங்க பரிஸ்தாக்களாக இருக்கணும். மதுபனுடைய மகிமை அப்படின்னா மதுபனி வாசிகளுடைய மகிமை. மதுபனுடைய சுவர்களின் மகிமை கிடையாது தான் இல்லையா? மதுபன் வாசிகளை முழு உலகமும் எந்த பார்வையில் பார்க்குது? உலகம் இன்னை வரைக்கும் நினைவு சொரூபத்தில் எவ்வளோ உயர்ந்த பார்வையில் பார்க்குது. பக்தர்களும் மதுபனி வாசிகளுடைய மகிமை பாடுறாங்க. பிராமண பரிவாரமும் உயர்ந்த பார்வையோடு பார்க்குது. ஒருவேளை உங்களுடைய பார்வையும் இவ்வளோ உயர்ந்ததாக இருக்குது அப்படின்னா பரிஸ்தாக ஆயிட்டீங்க இல்லையா? மதுபனிவாசிகள் யக்ஞ நிவாசிகள் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. யஜ்யத்தில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய ஆகுதி போடணும். அப்போ மற்றவங்களும் பின்பற்றி நடப்பாங்க.
நினைவார்த்தமாக ரூபமாக வளர்க்கப்படும் வெளி உலகத்தில் உள்ள யாகத்திலும் எப்போ மந்திரத்தை உச்சரிக்கிறாங்களோ அப்பதான் போடும் ஆகுதியும் பயனுள்ளதாக ஆகுது. இங்கேயும் எப்பொழுதும் மன்மனா பவ அப்படிங்கிற மந்திரம் நினைவில் இருக்குது அப்படின்னா ஆகுதி பயனடையுது. மதுபனிவாசிகளோ நிரந்தர மந்திரத்தில் நிலைச்சிருக்கிறவங்க. மந்திரத்தை சொல்கிறவங்க மட்டும் இல்லாமல் மந்திர சொரூபமானவங்க. இப்போ தந்தை ரியலைசேஷன் பாடம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா தன்னை உணர்ந்து மாற்றம் செஞ்சிருக்கீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அனைவரும் நன்றாக இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. யாராவது நன்றாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் வாயில் குலோப் ஜாமுன் அப்படின்னு தந்தை சொல்கிறாங்க. சொல்கிறதுனால கூட நன்றாக ஆகிடுவாங்க. குறையை அடிக்கடி யோசிக்கிறதுனால குறையாகவே இருந்துருது. குறையை பார்த்து அழித்து கொண்டே இருங்க. சோதனை செய்வதன் கூடவே மாற்றமும் செய்யுங்க. ஏதாவது அதிசயம் செஞ்சு காண்பிக்கணும் இல்லையா? இவ்வளவு காலத்தில் எவ்வளவு துணை கிடைத்ததோ அதில் ஏதாவது அதிசயம் செஞ்சீங்களான்னு பாபா கேட்குறாங்க. அதிசயம் அப்படின்னு சொல்லும் அளவுக்கு ஏதாவது அந்த மாதிரி காரியம் செஞ்சிருக்கீங்களா? அல்லது செய்திருந்தும் மறந்துட்டீங்களா? தன்னை எப்பொழுதும் குணம் நிறைந்தவராக பார்த்து உயர்ந்த நிலையில நிலைத்திருந்து கொண்டே இருங்க, கீழே வராதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. யார் ராஜ குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளாக இருப்பாங்களோ அவங்க ஒரு பொழுதும் தரையில் மண்ணில் கால்களை வைக்க மாட்டாங்க. இங்கே தேக உணர்வினுடைய மண் இருக்குது, இதில் கீழே வராதீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. இந்த மண்ணிலிருந்து எப்பொழுதும் தூரமாக இருங்க. எண்ணத்தில் கூட தேக உணர்வுல வந்தீங்க அப்படின்னா மண்ணில் கால் வச்சிங்க. வார்த்தைகள் செயலில் வந்தீங்க அப்படின்னா மண்ணை அருந்துட்டீங்க. ராஜா குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகள் ஒரு பொழுதும் மண்ணை அருந்துறது கிடையாது. உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் உயர்ந்த நிலையில் உள்ள குழந்தைகள் நாம் அப்படின்னு எப்பொழுதும் நினைவிருக்குதுன்னா பார்வை கீழே வராது. பழையவற்றையோ கனவிலிருந்தும் அழிச்சிடணும். யார் யோகம் நிறைந்த ஆத்மா, ஞானம் நிறைந்த ஆத்மாவாக இருக்கிறாங்களோ அவங்களுடைய கனவு கூட புது உலகம், புது வாழ்க்கையினுடையதாக இருக்கும். எப்போ கனவு மாறிடுச்சு அப்படின்னா எண்ணத்தின் விஷயமே இல்லை. மதுபனி வாசியினுடைய கனவு கூட உயர்ந்ததாக இருக்குது இல்லையா? பாப்தாதாவும் அதே பார்வையில் பார்க்குறாங்க. மதுபனி வாசி அப்படின்னு பெயருக்கு மகிமை இருக்குதுன்னா கடைசி நேரம் வரையிலும் கூட நாம் தாரி, அதாவது நாம்தாரி, அதாவது பிருந்தாவன் மதுபனை சேர்ந்தவங்க, இந்த பெயரினால் மட்டும் தன்னுடைய வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறாங்க. பெயருக்கு இந்த அளவுக்கு மகிமை இருக்குது அப்படின்னா மதுபனிவாசிகளுடைய பெயரே மகான்.
எப்போ பெயருக்கு இவ்வளோ மகிமை இருக்குது அப்படின்னா சுயம் தன்னுடைய சொரூபத்துக்கு எவ்வளோ இருக்கும்? நல்லது. அனைவரும் திருப்தியாக இருக்கவே இருக்கீங்க. நல்லது. வரதானம், நிரந்தர யோகி மற்றும் தூய்மையானவராக ஆகி அனைத்து விகாரங்களுக்கு விடை கொடுக்கக்கூடிய சக்தி சொரூப பூஜ்ய சொரூபம் ஆகுக. பாபா சக்தி சொரூபம் பூஜ்ய சொரூபமாக ஆகுகங்கிற வரதானம் கொடுக்குறாங்க. அதுக்கு பாபா என்ன செய்யணும்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நிரந்தர யோகியா மற்றும் தூய்மையானவராக ஆகி எல்லா விகாரங்களுக்கும் விடை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. தந்தை மூலமாக எல்லா குழந்தைகளுக்கும் முக்கியமாக 2 வரதானங்கள் பிராப்தி ஆகுது. ஒன்று எப்பொழுதும் யோகி ஆகுக, இன்னொன்று தூய்மையாகுக. யார் இந்த வரதானத்தை வாழ்க்கையில் எப்பொழுதும் அனுபவம் செய்கிறாங்களோ அவங்க 2-4 மணி நேரங்களினுடைய யோகியாக இல்லாமல் நிரந்தர யோகியாக இருக்கிறாங்க. தூய்மையானவர்களாகவும் எப்பொழுதாவது இல்லாமல் எப்பொழுதும் தூய்மையானவராக மற்றும் அனைத்து விகாரங்களுக்கும் விடை கொடுப்பவராக இருக்கிறாங்க. சில நேரம் கோபம் அல்லது பற்றுதல் வந்துடுச்சு, அப்படி வேண்டான்னு சொல்கிறாங்க பாபா. எந்த ஒரு விகாரமும் நினைவு சொரூபம் ஆக விடுறது கிடையாது. அந்த மாதிரி யோகி தான் சக்தி சொரூபமானவங்க, மேலும் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கும் பூஜ்ய சொரூபமானவங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன், எப்பொழுதும் ஞான சூரியனின் எதிரில் இருந்தீங்க அப்படின்னா பாக்கியங்கிற நிழல் உங்களோடு இருக்குது. எப்பொழுதும் ஞான சூரியன் எதிரில் இருந்தால் பாக்கியங்கிற நிழல் உங்களோடு இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.